நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமிக்கு ஏதாச்சும் ஒரு விண்கல்லால ஆபத்து வருது அப்படின்னா உடனே நம்ம வியாழன் அண்ணன் தான் நம்ம பூமியை காப்பாத்துவாப்ல. அதுக்கப்புறம் நம்ம வியாழன் அண்ணனுக்கு அப்புறம் ஒரு பூமிக்கு ஒரு தம்பி இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய செவ்வாய் கிரகம் மார்ஸ் தான். ஸோ பூமிக்கு பாதுகாப்பா வியாழன் அண்ணன் ஜூபிட்டர் இருக்காப்ல. அதே மாதிரி பூமிக்கு ஒரு தம்பியா மார்ஸ் செவ்வாய் கிரகம் இருக்கு. ஆனா பூமிக்கு ஒரு தங்கச்சியும் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுதான் நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளி கிரகம், அதாவது வீனஸ் தான். நம்ம வீனஸ் பிளானட்டை பூமிக்கு பக்கத்துல வச்சு கம்பேர் பண்ணி பாக்குறோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நம்ம பூமியில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வெள்ளி கிரகத்திலே இருக்கும், வீனஸ்ல இருக்கும். சொல்ல போனா ரெண்டு கிரகத்தோட சைஸ் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா தான் இருக்கும். இந்த காரணத்தினாலேயே வெள்ளி கிரகத்தை நம்ம எர்த்தோடைய ட்வின் சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூமியோடைய கொடூரமான தங்கச்சி அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கிறதும் நம்மளோட வீனஸ் வெள்ளி கிரகம் தான். இதுக்கான காரணம் என்ன, வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம டீக்கட் ராஜா சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்மளுடைய சூரிய குடும்பத்திலேயே ரெண்டாவதா இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த வீனஸ் வெள்ளி கிரகம் தான். அது மட்டும் இல்லாம நம்ம சோலார் சிஸ்டத்திலே ரொம்ப சூடான கிரகமும் இந்த வீனஸ் தான். இது கூடவே நம்மளுடைய வீனஸை வந்து வெறும் கற்களாலே நம்மளால பார்க்க முடியும். இரவு நேரங்களில் நம்ம வானத்துல பார்க்கிறோம் அப்படின்னா பளிச்சுன்னு நம்ம கண்ணுக்கு முதல்ல படுறது நிலவு தான். அந்த நிலவுக்கு பக்கத்துல இன்னொரு நட்சத்திரம் மாதிரி குட்டியா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். மற்ற நட்சத்திரங்களை விட கொஞ்சம் தெளிவா நல்லா பிரைட்டா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது நட்சத்திரம் கிடையாது, நம்மளுடைய வீனஸ் வெள்ளி கிரகம் தான். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது ஒரு நட்சத்திரத்தை விட ரொம்ப பிரைட்டா இந்த வெள்ளி கிரகம் நம்ம கண்களுக்கு பார்க்கறது தெரியறதுக்கான முக்கிய ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி கிரகத்துக்கு சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்தை 70% நம்மளுடைய வீனஸ் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிருமா. இந்த ஒரு ரீசனால தான் வெள்ளி கிரகம் பார்க்கறதுக்கு வெறுங்கண்ணால பார்க்கும்போது ஒரு நட்சத்திரத்தை விட ரொம்ப பிரைட்டா இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்குது. இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம், நம்மள பல பேருக்கு இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். நம்மளுடைய நிலவுக்கும் வெள்ளி கிரகத்துக்கும் ஒரு சின்ன ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நிலவுக்கு எப்படி வந்து வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதோ அதே மாதிரி நம்மளோட வீனஸ் வெள்ளி கிரகத்துக்கும் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற இந்த ஒரு ரீசன் வந்து வெள்ளி கிரகத்துக்கு இருக்கிறதுனால நம்ம சில நேரங்களில் வெறுங்கண்ணால கூட நம்ம வானத்துல பார்க்கும்போது வெள்ளி கிரகத்தை பார்க்க முடியாததுக்கு ஒரு ரீசனா இருக்கு. ஆனா அந்த வளர்பிறை நேரங்களில் வெள்ளி கிரகத்தை நம்ம வெறுங்கண்ணால ஈஸியா பார்க்க முடியும். ரொம்ப பிரைட்டாவே நல்லா பார்த்தாலே தெரியும் பளிர்னு வானத்துல. நம்ம வெள்ளி கிரகம் வீனஸ் அப்படிங்கிற அந்த பேரோட இருக்குல்ல, அந்த பேர் எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள பல பேருக்கு இருக்கும். வழக்கம் போல ரோமானிய கடவுள்கள்ல ஒருத்தவங்க தான் வீனஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் கடவுளுடைய பேரை தான் இந்த வெள்ளி கிரகத்துக்கு வீனஸ் அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீனஸ் அப்படிங்கிற கடவுளை பொறுத்த வரைக்கும் ரோமானியர்கள் எப்படி அடையாளப்படுத்துறாங்க அப்படின்னா, காதல், அன்பு, அதுக்கப்புறம் பெண்மையின் அடையாளமா அவங்கள வந்து கன்சிடர் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய பேரை தான் இந்த வெள்ளி கிரகத்துக்கு வச்சிருக்காங்க. ஸோ உண்மையை சொல்ல போனா நம்மள பல பேர் வந்து காதலின் அடையாளமா நிலவை தான் சொல்லுவோம். ஒரு பெண்ணை வர்ணிக்கணும் அப்படின்னா நிலவை மையமா வச்சு தான் நம்ம வர்ணிப்போம். ஆனா உண்மையிலே காதலின் கடவுளா இருக்கிறது நம்மளுடைய வீனஸ் வெள்ளி கிரகம் தான். அப்படி பார்த்தா நம்ம வெள்ளி கிரகத்தை மையமா வச்சு தானே ஒரு காதல் கடிதம் எழுதும் போது அந்த பெண்மையை பத்தியும் அந்த காதலை பத்தியும் அந்த அழகை பத்தியும் நம்ம வந்து வர்ணிச்சு எழுதணும். ஏன் நம்ம நிலவை எழுதிட்டு இருக்கோம்? இனிமே மாத்திக்கலாம் போலயே. வீனஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம பூமியில இருக்கக்கூடிய விஷயங்களும் ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோல ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில கிராவிட்டி கூட ஆல்மோஸ்ட் வந்து நம்ம பூமிக்கு ஈக்குவலா தான் இருக்கும் வீனஸை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 90ல இருந்து 91% வரைக்கும் கிராவிட்டி அப்படிங்கிறது நம்ம பூமியோட வந்து வீனஸ் வந்து ஒத்து போகும். இப்போ எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா பூமியில ஒருத்தரோட வெயிட் 100 கிலோ இருக்குது அப்படின்னா வீனஸ்ல உங்களோட வெயிட் அப்படிங்கிறது 98ல இருந்து 99 கிலோ வரைக்கும் இருக்கும். ஸோ பெரிய டிஃபரன்ஸ்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு வீனஸோட கிராவிட்டியும் அதே மாதிரி நம்ம பூமியோட கிராவிட்டியும் சிமிலரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஆனா இருந்தாலும் நம்மளோட வீனஸுக்கும் நம்மளோட எர்த்துக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் சிமிலரா இருந்தாலும் சில விஷயங்கள்ல சில சேஞ்சஸ் வந்து நடக்காத காரணத்தினால தான் நம்மளோட பூமியில வந்து உயிர்கள் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் பிளஸ் வந்து வீனஸ்ல உயிர்கள் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. அதுல முக்கியமா சயின்டிஸ்டுகள் சொல்றது வீனஸ்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய எர்த்துல இருக்கக்கூடிய வளிமண்டலம் அப்படிங்கிறது உயிர்களை உருவாக்குறதுக்கு ஏற்ற மாதிரியும் உயிர்களை பாதுகாத்து அதை வந்து பருகி பெருகி வளர்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா வீனஸோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ரொம்ப தின்னான கிளவுடால நிரம்பி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரா தான் வெள்ளி கிரகத்துல அந்த வீனஸ்ல இருக்குது. இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா வீனஸ்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதிகப்படியான ப்ரெஷர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க. எந்த அளவுக்கு ப்ரெஷர் அப்படின்னா இப்போ நீங்க வந்து ஒரு கடலுக்குள்ள ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் ஆழத்துல போனீங்கன்னா எந்த அளவுக்கு பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும் அதே ப்ரெஷர் தான் இந்த வெள்ளி கிரகத்தோட வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷருங்கிறது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மேகங்கள் அந்த கிளவுடுகள் கூட அந்த அளவுக்கு ரொம்ப தின்னா ரொம்ப வந்து அடர்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ரெஷருக்கும் அந்த அடர்த்திக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி இந்த வெள்ளி கிரகத்துல நீங்க தரை இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது உங்களை பெரிய லெவல்ல வந்து பாதிக்கும். சொல்லப்போனா உங்களை நசுக்கி எடுத்துரும். அந்த அளவுக்கு அதிகப்படியான ப்ரெஷர் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய மேகங்கள் எந்த அளவுக்கு வேகமா நகரும் தெரியுமா? ரொம்ப பயங்கரமான ப்ரெஷர்ல தின்னான ஒரு கிளவுடா அந்த மேகங்கள் இருந்தாலும் கூட அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது எவ்வளவு இருந்தாலும் அந்த மேகங்கள் ரொம்ப வேகமா நகர்ந்துட்டு இருக்கு. காத்து அப்படிங்கிறது பயங்கரமா வந்து அடிச்சிட்டு இருக்கும். அதுவும் நார்மல் காத்தே கிட்டத்தட்ட மணிக்கு 750 கிலோமீட்டர் வேகத்துல வீசிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வெறும் நார்மல் காத்து தான் வீனஸ்ல வீசுறது. அப்போ புயல் காத்து அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த வீனஸ்ல வீசும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மணிக்கு 750 கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் அப்படிங்கிற அளவுல வீசிட்டு இருக்கு நார்மல் காத்து. அண்ட் இது கூடவே இந்த வீனஸ் பிளானட்ல இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய அந்த கிளவுட் மேகங்கள் எல்லாத்துலேயுமே 95% வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ 95% வந்து அந்த கிளவுடுகள் எல்லாமே ஒரு கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிற அந்த வாயுக்களால் நிரம்பி இருக்கிறதுனால இந்த CO2 அப்படின்னு சொல்லுவாங்களே, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு விஷயம் இந்த வெள்ளி கிரகத்தில் நடக்கிறதுனால ஸோ சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது இந்த வெள்ளி கிரகத்தை வந்து அடைஞ்ச அப்புறம் அது உள்ள வந்துருச்சு அப்படின்னா அது வெளியே போகிறதுக்கு, தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லையா. ஸோ அதுக்கு காரணம் அந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் CO2 அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு எஃபெக்ட் நடக்கிறதுனால தான். ஸோ இதன் காரணமாக இந்த வீனஸ் வெள்ளி கிரகத்தோடைய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது, அந்த நிலப்பகுதியில் அதோட டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 470 டிகிரி செல்சியஸ்ல இருக்குமா. ஸோ இந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது அப்பப்போ சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுக்கே சொல்றாங்க. எப்பவுமே 470 டிகிரி செல்சியஸ் ஹீட்ல தான் இந்த கிரகம் இருக்கும். அதோட டெம்பரேச்சர் அந்த நிலப்பகுதியில் அந்த மாதிரி தான் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய பூமியை வந்து 23.5 டிகிரி வந்து ஒரு சாய்கோணத்துல இருக்கு. ஆனா நம்மளுடைய வீனஸ் வெள்ளி கிரகம் பார்த்தீங்கன்னா வெறும் 3 டிகிரி சாய்கோணத்துல தான் இருக்கிற காரணத்தினால இங்க சீசன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடக்கவே நடக்காது. எந்த ஒரு பருவநிலைகளும் இருக்காது. மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இருக்காது. இந்த காரணத்தினால இந்த கிரகத்துல எப்பவுமே 470 டிகிரி செல்சியஸ் வெப்பத்துல தான் சீரா அப்படியே இருக்கும் சொல்றாங்க. அந்த டெம்பரேச்சர் எப்பவுமே மாறாததுக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் ஆனா இந்த மாதிரியான அதிகப்படியான டெம்பரேச்சர் எப்பவுமே இந்த வெள்ளி கிரகத்தோடைய நிலப்பரப்புல 470 டிகிரி செல்சியஸ்ல இருந்துட்டே இருந்தாலும், சீசன்ஸ்லாம் இதெல்லாம் இல்லை, இந்த அதிகப்படியான ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த வெள்ளி கிரகத்தில் இருந்தாலும் அதோடைய மேகங்களுக்கு மேல நம்ம பூமியில இருக்கிற மாதிரியான அட்மாஸ்பியர் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அவங்கள ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. ஸோ ஃபியூச்சர்ல டெக்னாலஜி அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம பூமியில இருக்கிற மனிதர்கள் கொஞ்சம் பேர் அந்த வெள்ளி கிரகத்தோடைய அந்த மேகங்களுக்கு மேல வாழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகளால் வந்து சொல்லப்படுது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்ம பூமியில இருக்கிற மாதிரியான டெம்பரேச்சரா இருக்கட்டும், அந்த ப்ரெஷரா இருக்கட்டும், எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. அதுவும் வெள்ளி கிரகத்தோட மேகங்களுக்கு மேலே தான் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த விஷயம் அவங்களே ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி நம்மளுடைய வீனஸ் கிரகம் ஒரு தடவை தன்னைத்தானே முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு எர்த் டேஸ் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 245 நாட்கள் ஆகும் சொல்றாங்க ஒரு தடவை வெள்ளி கிரகம் வந்து தன்னைத்தானே சுத்தி முடிக்கிறதுக்கு. ஆனா இதுவே வெள்ளி கிரகம் சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு எர்த் டேஸ் பூமியோட நாட்கள் படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 225 நாட்கள் ஆகும் சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய வெள்ளி கிரகம் தன்னைத்தானே சுத்துற வேகத்தை விட சூரியனை ரொம்ப ஃபாஸ்டா சுத்தி வந்துருது அப்படிங்கறதா ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ 245 நாட்கள் தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு எடுத்துக்குது வெள்ளி கிரகம். ஆனா சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு 225 நாட்களே எடுத்துக்குது. கேட்கும் போது கொஞ்சம் வினோதமா இருக்குல்ல. இன்னும் பல மர்மங்களை இந்த வெள்ளி கிரகம் தனக்குள்ள மறைச்சு வச்சுட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது கவுண்டர் கிளாக் வாய்ஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது வடபுறத்துல இருந்து இடப்பக்கமா சுத்திட்டு இருக்கு. ஆனா நம்ம வீனஸ் பிளானட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா சுத்திட்டு இருக்கு.
இடப்புறத்துல இருந்து வடபுறத்தை நோக்கி சுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலேயே இருக்கக்கூடிய கிரகங்கள்ல எந்த ஒரு ரிங்ஸும் எந்த ஒரு நிலவுகளும் இல்லாத ஒரு கிரகம் அப்படிங்கிற பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல நம்ம வீனஸ் பிளானட் தான் இருக்குது. முதல் இடத்துல இருக்கிறது எந்த பிளானட் பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளோட புதன் கிரகம் மெர்க்குரி தான் இருக்குது. பூமிக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல வீனஸ் பிளானட் சுத்துறது மட்டும் இல்லாம அது தன்னைத்தானே ரொம்ப மெதுவா சுத்துறதுனால அதுல இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறதும் பூமியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த கிரகத்துல அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது கம்மியா இருக்கிறதுனால சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் இந்த கிரகத்தை அதிகமா பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து கண்டுபிடிச்சாங்க. கூடவே இந்த வெள்ளி கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த கிளவுட் மேகங்கள் ஒரு திக்கான வடிவத்திலையும் பிளஸ் வந்து ரொம்ப பிரஷர்ல இருக்கிறதுனால உள்ள வரக்கூடிய வெப்பம் வெளியே போக முடியாது அப்படிங்கிறதுனால அதிக டெம்பரேச்சர்ல இருக்கும். இந்த ஒரு ரீசன்னால இந்த வீனஸ் பிளானட்டோட இமேஜை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல எதுவும் விண்கற்கள் தாக்குன தடயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடினீங்கன்னா நீங்க வந்து பெருசா வந்து நிறைய பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளி கிரகத்தை விண்கற்கள் நிறைய தாக்கி இருக்குது. அப்படி வரக்கூடிய விண்கற்கள் இந்த கிரகத்துக்குள்ள நுழையும் போது அதோடைய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரஷரா இருக்கட்டும், அந்த கிரகத்தோடைய டெம்பரேச்சர் 470°C அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு வெப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வெப்பம் இருக்கும் போது அந்த விண்கற்கள் நேராக அந்த கிரகத்துக்குள்ள நுழையும் போது தரையை தொடுறதுக்கு முன்னாலேயே அது எரிஞ்சு மொத்தமாக சாம்பல் ஆகிரும். ஸோ தரையை தொடுறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆகிறதுனால எந்த ஒரு விண்கல் தாக்குனதுக்கான தடயங்களும் அந்த வீனஸோடைய நிலப்பகுதியில் உங்களால் பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் மேல இன்னொரு வினோதமான விஷயம், இந்த வெள்ளி கிரகம் நான் முதல்ல சொன்ன மாதிரியே நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூமியுடைய கொடூர தங்கச்சி அப்படின்னு மோசமான தங்கச்சின்னு சொன்னல, அதுக்கு காரணத்துக்கு ஏத்த மாதிரியே இந்த வெள்ளி கிரகத்தோடைய நிலப்பகுதியில நிறைய எரிமலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1600 எரிமலைகள் இருக்கு இந்த வீனஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு ரொம்ப பயங்கரமான விஷயம், நம்மளுடைய மவுண்ட் எவரெஸ்ட் இருக்குல்ல, அந்த மவுண்ட் எவரெஸ்டுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு எரிமலை வந்து இந்த வீனஸ்ல இருக்கு, அதுவும் ஆக்டிவா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சயின்டிஸ்ட்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன், ஒரு மவுண்ட் எவரெஸ்ட் சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எரிமலை அது ஆக்டிவா இருக்கு, அது ஒருவேளை வெடிச்சிச்சுன்னா அதோடைய விளைவு எந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்களே நினைச்சு பாருங்க, எந்த மாதிரியான ஆபத்து அந்த வெள்ளி கிரகத்துல போய் தரையிறங்குனா எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நீங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு. அங்க இருக்கக்கூடிய அதிகமான ப்ரெஷரா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய வெப்பங்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் மேல அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய எரிமலைகளா இருக்கட்டும், இதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுக்கப்புறமா வெள்ளி கிரகத்துல நீர் இருக்காப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வரும். ஸோ இந்த வெள்ளி கிரகத்துல நீர் அப்படிங்கிறது இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். கிட்டத்தட்ட 2 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வெள்ளி கிரகத்திலையும் நீர் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சயின்டிஸ்டுகள் வந்து சில தடயங்கள் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நீர்கள் அப்ப எங்கப்பா போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா சயின்டிஸ்ட்கள் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெள்ளி கிரகத்துல இருந்த எரிமலைகள் வெடிச்சதுனால அதுல இருந்து வெளிப்பட்ட அந்த CO2 அப்படிங்கிறது இந்த வெள்ளி கிரகத்தோடைய வளிமண்டலத்துல ரொம்ப தின்னான ரொம்ப அடர்த்தியான அட்மாஸ்பியரை உருவாக்குனதுக்கு அப்புறம் அதன் காரணமா அந்த கிரகம் அப்படிங்கிறது அதிகப்படியான வெப்பத்துக்கு உள்ளானதுனால அங்க இருந்த நீர்கள் எல்லாமே ஆவியாகி மொத்தமா காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகமா இருந்திருக்க வேண்டியது நம்ம பூமி மாதிரியே. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த குளோபல் வார்மிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்னைக்கு வெள்ளி கிரகம் வந்து ஒரு சூடான ஒரு கிரகமா நம்மளுடைய சூரிய குடும்பத்துல ஒரு கிரகமா மாறி இருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி உயிர்கள் வாழ்றதுக்கு நம்ம பூமி மாதிரி எல்லா விஷயங்களும் இருந்தும் கூட இன்னைக்கு இந்த மாதிரி மாறி இருக்கு. நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்க, நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்க இந்த உயிர்கள் எல்லாத்தையும் சேர்த்து இருக்கக்கூடிய இந்த பூமியை கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அந்த குளோபல் வார்மிங்கை நம்மளே கிரியேட் பண்ணி பல விஷயங்களுக்கு உள்ளாக்கி இந்த பூமியை வந்து படாத பாடுபடுத்தி இன்னைக்கு வீனஸ் கிரகம் மாதிரியும் மார்ஸ் கிரகம் மாதிரியும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்கோம். நம்ம இப்ப நினைச்சா கூட இதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்க பல கோடி உயிரினங்களும் இந்த இடத்துல பல கோடி ஆண்டுகள் தொடர்ந்து இந்த பூமியில வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பூமியை நம்மளால மாற்ற முடியும். அதோடைய முயற்சி நம்ம தான் எடுக்கணும். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணா நல்லதா இருக்கும். எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஒரு தீங்கு விளைவிக்காத அளவுக்கு இந்த உலகத்தை பொத்தி பாதுகாத்தாலே போதும். எந்த ஒரு உலகத்துக்கு பாதிப்பான விஷயங்களையும் நம்ம பண்ணாமல் இருந்தாலே ஆல்மோஸ்ட் நம்ம பூமியை ஈஸியாக பாதுகாத்துடலாம். சேஃபாக நம்ம உயிர்கள் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பூமியை கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இந்த விஷயத்தை எப்பவுமே மறந்துடாதீங்க. நம்ம பூமி மாதிரி எந்த ஒரு உயிரும் எந்த ஒரு உயிரினங்களும் இருக்கிற மாதிரி கிரகங்களும் நம்மளால பார்க்க முடியாது. அப்படியே பார்த்தாலும் நம்ம பூமி மாதிரி சிறந்த ஒரு கிரகம் வருமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டிகர் ராஜா சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸ் கட்டாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற லைக் மூலமா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கால லிங்க் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.